தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix TV தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நீள்வட்ட வடிவ அழகிய முகத்தில் மீனை போன்ற கவர்ந்திழுக்கும் மச்சமுடைய காந்த விழிகள், சராசரியான உயரத்தில் மாநிலம் கொண்ட தோற்ற பொலிவில் முத்து போன்ற பற்கள் பளிரிடும் வகையிலான வசீகரமான சிரிப்பழகு உள்ளிட்ட தோற்ற காரணிகளை தன்னுள் கொண்டவர்தான் யாரும் எதிர்பாராத வண்ணமாக ரசிகர்களையும் இந்திய திரை உலகையும் மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு மறைந்து போன அபிநயங்களின் சரஸ்வதி அம்மா B.சரோஜாதேவி ஆவார். நெல்லை தமிழ், கொங்கு தமிழ், மதுரை தமிழ் என தமிழகத்தின் மாவட்ட வாரியாக தமிழின் வட்டார பேச்சு பாங்கினைப் போல கன்னடத்தை கலந்து தனது கொஞ்சும் தமிழால் சரோஜாதேவி தமிழ் என்ற பிரத்யேக பாஷையை உருவாக்கியவர். கன்னடத்தின் முதல் பெண் சூப்பர் ஸ்டார் என பயணித்தவர். 4 மணி நேரம் மட்டுமே தூக்கம், மற்ற நேரங்களில் படப்பிடிப்பு என தினசரி 3 கால வேளைகளில் எண்ணற்ற மொழி திரைப்படங்களில் நடித்து தென்னிந்திய முன்னணி நாயகர்களை விட அதிக சம்பளம் வாங்கிய பெருமைக்குரியவர். ஒரு நடிகை திருமணம் புரிந்து கொண்டால் கதாநாயகி கனவு அஸ்தமனமாகிவிடும் என்ற பிம்பத்தை உடைத்த சிறப்புக்குரியவர். நாட்டின் உயரிய விருதுகளை வென்றிருந்தாலும் தமிழக ரசிகர்களால் வர்ணிக்கப்பட்ட Kannadathu Paingili என்ற பட்டத்தையே தனது மகுடமாக கருதியவர். இந்திய திரையுலகின் முன்னணி நாயகர்களின் இணையாக தனது தேர்ந்த நடிப்பால் வலம் வந்து 7 தலைமுறை கலைஞர்களுடன் பணிபுரிந்த கலை உலகின் ஒப்பற்ற சாதனையாளர். எப்பேற்பட்ட சிறப்புகளுக்கும் பெருமைகளுக்கும் உரியவரான அம்மா சரோஜாதேவி அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கன்னியாஸ்திரி ஆக வேண்டும் என்ற கனவில் பயணித்தவர் கலைத்துறையில் கால் பதித்தது எப்படி, முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, சத்தமே இல்லாமல் சமூகத்திற்கு ஆற்றிய தொண்டுகள் மற்றும் சேவைகள் என்னென்ன, யாரை மனம் புரிந்து கொண்டார், கணவர் மரணத்திற்கு பிறகு ஏற்பட்ட துயர்களை எவ்வாறு எதிர்கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், வளமும் நலமும் நிறைந்த பூரணத்துவ வாழ்வில் மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்தவர் திடீரென மறைந்தது எப்படி உள்ளிட்ட அடுக்கடுக்கான எண்ணிலடங்கா கேள்விகளுக்கு விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு மிக்க வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம்.
1938ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதியன்று கர்நாடக மாநிலம் மைசூரை அடுத்த சன்னபட்னா தாலுகாவில் தசாவரா என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ஒக்காலிக்கர் வம்சத்தைச் சேர்ந்த பைரப்பா மற்றும் ருத்ரம்மா என்ற தம்பதியருக்கு பிறந்த நான்காவது கடைக்குட்டி செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகளின் நாயகி சரோஜா தேவியாவார். இவருடன் பார்வதி, கமலா, சித்த லிங்காம்பிகா என்ற மூன்று மூத்த சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். தந்தை பைரப்பாவானவர் சன்னப்பட்னா தாலுகா காவல் நிலையத்தில் உயர் அதிகாரியாக பணியாற்றியவரும் ஆவார். மூத்த மூன்று குழந்தைகளும் பெண் பிள்ளைகள் ஆகையால் நான்காவதாக பிறக்கப் போகும் குழந்தையானது ஆணாகத்தான் பிறக்கும் என்ற பெரும் நம்பிக்கையில் இருந்த குடும்பத்தினருக்கு ஏமாற்றமளிக்கும் வகையில் பெண் குழந்தையாக சரோஜா தேவி அவர்கள் பிறந்துவிட, இந்த குழந்தை வேண்டாம், யாரிடமாவது கொடுத்துவிடு என சரோஜா தேவியின் தாத்தா தாயார் ருத்ரம்மாளிடம் கூற, இது இறைவன் அளித்த குழந்தை, இதை யாரிடமும் நான் கொடுக்க மாட்டேன் என நான்காவது மகளுடன் போதும் பிள்ளைகள் என்று ருத்ரம்மாளும் முடிவு செய்து மகள் சரோஜா தேவியையே மகனாக எண்ணி வளர்க்க ஆரம்பித்தார். காவல்துறை அதிகாரியான தந்தை வைரப்பா அவர்கள் கலைத்துறை ஆர்வம் மிக்கவர் ஆகையால் நாடகக்குழு ஒன்றை ஆரம்பித்து ஓய்வு நேரங்களில் நாடகங்களையும் அரங்கேற்றி வந்தார். இது மட்டுமின்றி தனது 4 மகள்களையும் நாட்டிய பள்ளி ஒன்றில் இணைத்துவிட்டு நடனம் கற்க வைத்தவர். இளைய மகள் சரோஜா தேவிக்கு பாலகிருஷ்ணன் வேடத்தை தந்து தனது நாடகங்களில் நடிக்க வைத்தும் வந்தார். இவ்வாறு நடிப்பை தனது தந்தையிடமிருந்து கற்றுக்கொள்ள ஆரம்பித்த சரோஜா தேவி அவர்களுக்கு இயற்கையிலேயே பாடும் திறனும் மிகுந்து காணப்பட்டது. இதன் பேரில் பள்ளியில் நடைபெறும் பாட்டுப் போட்டி மற்றும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் சிறுமி சரோஜாவின் கொஞ்சும் குரலில் பாடல்கள் ஒலிக்காத நாளில்லை எனலாம். இவ்வாறு நாடகம், ஆடல் பாடல் மற்றும் கல்வி என மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்தவர் பள்ளி கல்வியை இனிதே ஆரம்பித்தது பெங்களூரு சாம்ராஜ்பேட்டையில் உள்ள புனித தெரேசா பெண்கள் உயர்நிலைப் பள்ளி ஆகையால் அங்கே போதிக்கப்படும் கிறிஸ்தவ மத போதனைகளால் நன்கு ஈர்க்கப்பட்ட சரோஜா தேவி அவர்கள் தன்னை ஒரு கன்னியாஸ்திரி ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்ற முனைப்பில் பெற்றோர் தரும் பணத்தினை சிறிது சிறிதாக சேர்த்து அப்பள்ளியுடன் இணைந்த ஆதரவற்றோர் இல்லத்திற்கு அளித்து வந்தார். இதன் பின்னர் தந்தை பணிச்சூழல் காரணமாக பள்ளி மாற்றம், வாழ்க்கை ஓட்டம் ஆகியவற்றால் தன்னுடைய கன்னியாஸ்திரி கனவிற்கு விடை கொடுக்க வேண்டியதாயிற்று. 13ஆம் வயதை எட்டிய வேளையில் பள்ளி ஆண்டு விழாவில் இடம்பெற்ற பாட்டுப் போட்டியில் ஏ ஜிந்தகி கு ஹஸ்திஹை என்ற ஹிந்தி பாடலை பாட அந்நிகழ்ச்சிக்கு தலைமையேற்க வந்திருந்த BR Krishnamurthy அவர்கள் சிறுமி சரோஜா தேவியின் வசீகர தோற்றப்பொலிவைக் கண்டு வியந்தவராக அடுத்து தான் இயக்க உள்ள திரைப்படத்தில் தோன்றி நடிக்க சரோஜா தேவியின் பெற்றோரிடம் அனுமதி கோர பழம் நழுவி பாலில் விழுந்தது என்பார்களே, அதை போல கலை உலகை மிகவும் நேசித்த தந்தையை கேட்கவா வேண்டும்? ஆனந்தத்தில் அவர் சம்மதம் தெரிவிக்க, இதன் பேரில் 1955ஆம் ஆண்டு ஜெயலலிதாவின் தாயார் சந்தியா ராஜேந்திர கிருஷ்ணா நடிப்பில் வெளியான ஸ்ரீ ராம பூஜா என்ற திரைப்படத்தின் வாயிலாக சிறு கதாபாத்திரம் ஒன்றை ஏற்று கன்னட திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் சிறுமி சரோஜாதேவி அவர்கள். இதனைத் தொடர்ந்து இதே ஆண்டில் ஹொன்னப்ப பாகவதர் நடிப்பில் வெளியான மகாகவி காளிதாசா என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் கதையின் நாயகி வித்யாதரை என்ற கதாபாத்திரத்தை ஏற்று அத்திரை உலக ரசிகர்களின் வரவேற்பினை நன்கு பெற்றார் சரோஜாதேவி அவர்கள். தேசிய விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற இத்திரைப்படத்தின் கதை தழுவலானது 1966இல் Sivajiganesan நடிப்பில் மகாகவி காளிதாஸ் என்ற பெயரில் வெளியாகி மாபெரும் வெற்றியை கண்டது. இதன் பின்னர் தமிழ் திரை உலகால் கவரப்பட்ட சரோஜாதேவி அவர்கள் கதையின் நாயகியாக தோன்றாமல் நாட்டிய மங்கையாக ஜெமினி கணேசனின் திருமணம், சிவாஜி கணேசனின் தங்கமலை ரகசியம் உள்ளிட்ட திரைப்படங்களில் குமாரி கமலாவுடன் இணைந்து நடனம் புரிந்திருப்பார். இவ்வாறு தமிழ் திரை உலகில் நாட்டிய மங்கையாக மட்டும் பவனி வந்த சரோஜாதேவி அவர்கள் 1956இல் டி.ஆர். ராஜகுமாரி நடிப்பில் கே. சுப்பிரமணியம் இயக்கத்தில் வெளியான கச்ச தேவயானி என்ற திரைப்படத்தில் இறை கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து வந்த போது அவ்வேளையில் படப்பிடிப்பை காண வந்த MGR அவர்கள் சரோஜா தேவியை கண்டு யார் இவர் என விசாரிக்க, அத்திரைப்படத்தின் இயக்குனர் சரோஜா தேவியை பற்றி கூற, சரோஜா தேவியின் வசீகர பொலிவை கண்ட MGR அவர்கள் தனக்கு இணையாக தோன்ற தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்களிடம் பரிந்துரைக்க, புதுமுகம், மொழி பிரச்சனை என்ற அடிப்படையில் பலரும் தயங்க, இதனால் தயாரிப்பாளர்கள் சரோஜா தேவியை கதாநாயகியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருக்கு தன்னம்பிக்கையும் ஏற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய சொந்த தயாரிப்பான நாடோடி மன்னன் என்ற திரைப்படத்தின் வாயிலாக கதையின் நாயகியாக அறிமுகப்படுத்தினார். இத்திரைப்படத்தில் இடம்பெற்ற மானை தேடி மச்சான் வர போறான் என்ற பாடலை பாடி தமிழக ரசிகர்கள் மனதில் நிலை பெற்றுதான் போனார் சரோஜாதேவி அவர்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் சபாஷ் மீனா என்ற திரைப்படத்தில் எஸ்.வி. ரங்காராவின் மகளாக நகைச்சுவை நாயகர் சந்திரபாபுவின் இணை மாலதி என்ற இரண்டாம் நாயகி கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தவருக்கு நாடோடி மன்னன் என்ற திரைப்படம் தமிழ் திரை உலகில் பெரும் திருப்பு முனையாகத்தான் அமைந்து போனது என்றே கூற வேண்டும். இதையடுத்து மக்கள் திலகத்துடன் திருடாதே, பெரிய இடத்து பெண், பணக்கார குடும்பம், எங்க வீட்டு பிள்ளை, படகோட்டி, பறக்கும் பாவை, அரச கட்டளை என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு சுமார் 26க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இணைந்து நடித்த சரோஜாதேவி அவர்கள் சிவாஜி கணேசனின் தங்கமலை ரகசியத்தில் நாட்டிய மங்கையாக அறிமுகமானவர். நடிகர் திலகம் நடிப்பில் வெளியான பாக பிரிவினை என்ற திரைப்படத்தின் வாயிலாக பொன்னி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் மனம் தொட்டிருப்பார்.
இதையடுத்து சிவாஜி கணேசனுடன் பாலும் பழமும், ஆலயமணி, பார்த்தால் பசி தீரும், இருவர் உள்ளம், புதிய பறவை என அடுக்கிக் கொண்டே போகும் வண்ணம் 22 திரைப்படங்களில் இணைந்து நடித்து சிறப்பித்துள்ளார் சரோஜாதேவி அவர்கள். புதிய பறவை என்ற திரைப்படத்தில் உதடுகள் துடிக்க, வேதனைகள் கொப்பளிக்க கொஞ்சம் தமிழில் சரோஜாதேவி அவர்கள் பேசிடும் கோபால் என்ற வசன காட்சியை யாரால் தான் மறக்க முடியும்? சோகமயமான கோபால் லதா வசன மொழிகள் கால ஓட்டத்தால் இன்றைய தலைமுறையினர் மத்தியில் காமெடி ட்ரெண்டாக மாறி போனது காலத்தின் முரணாகும். ஜெமினி கணேசனுடன் கல்யாண பரிசு, கைராசி, ஆடிப்பெருக்கு, பார்த்திபன் கனவு என 17க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து ரசிகர்களின் பெரும் வரவேற்பை நன்கு பெற்றார் என்றே கூற வேண்டும். MGR உடன் இணைந்து பாடி நடித்த அன்று வந்தது இதே நிலா, குமரி பெண்ணின் உள்ளத்திலே, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், தொட்டால் பூ மலரும் உள்ளிட்ட பாடல்களையும் சிவாஜி கணேசனுடன் இணைந்து பாடி நடித்த நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, நதி எங்கே போகிறது கடலை தேடி, உன்னை ஒன்று கேட்பேன் உள்ளிட்ட பாடல்களை யார்தான் மறக்க இயலும்? ரவிச்சந்திரனுடன் ஓடும் நதி, சிநேகிதி, மாலதி உள்ளிட்ட திரைப்படங்களிலும், முத்துராமனுடன் அருணோதயம், 10 மாத பந்தம் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் தோன்றி சிறப்பித்தவராவார் சரோஜாதேவி அவர்கள். கன்னடம் மற்றும் தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி 1957இல் வெளியான பாண்டுரங்க மகாத்மியம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக தெலுங்கு திரை உலகில் கால் பதித்த சரோஜாதேவி அவர்கள் 1959ஆம் ஆண்டு வெளியான பைகாம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக ஹிந்தி திரை உலகிலும் அறிமுகமாகி அம்மொழி ரசிகர்களின் பெருமனம் கவர்ந்தவராவார். சுமார் 200க்கும் மேற்பட்ட இந்திய திரைப்படங்களில் முத்திரை பதித்த சரோஜாதேவி அவர்கள் மலையாள திரை உலகில் தோன்றவில்லை என அறியப்படுகிறார். இவ்வாறு வெள்ளித்திரையின் தவிர்க்க முடியாத நாயகியாக மாறிப்போன சரோஜாதேவி அவர்கள் இதன் பின்னர் ஜெயலலிதா, KR Vijaya போன்ற நாயகியர்களின் வரவால் போதும் திரைவாழ்க்கை என முடிவு செய்திருந்த வேளையில் பெற்றோர் பார்த்த மணமகனான ஸ்ரீ ஹர்ஷா என்ற பொறியாளரை மணம் புரிந்து கொண்டார். இதன் பின்னர் கலை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு இல்லற பொறுப்புகளை இனிதே ஏற்று நடத்தி வந்த சரோஜா தேவியின் நடிப்பு திறமை முடங்கிவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் கணவர் ஸ்ரீஹர்ஷா திரை உலக பயணத்திற்கு பச்சை கொடி காட்ட மீண்டும் சினிமா உலகில் கலை உலக ஹீரோயினாகவே தடம் பதித்தார் சரோஜாதேவி அவர்கள். திருமணம் ஆகிவிட்டால் ஹீரோயின் வாய்ப்பு முடங்கி போய்விடும் என திரை சட்டத்தை மாற்றியமைத்து ஒரு புரட்சியை உருவாக்கிய பெருமைக்குரியவர் அம்மா சரோஜாதேவி எனில் அதை மறுக்க இயலாது.
இதன் அடிப்படையில் பணமா பாசமா, என் தம்பி, அஞ்சல் பெட்டி 520, குலவிளக்கு, கண்மலர், உயிர், தேனும் பாலும் என நடித்து வந்தவர் 1986இல் தனது ஆருயிர் கணவரின் மரணத்திற்கு பிறகு திரைப்படங்களில் தோன்றுவதை முற்றிலும் தவிர்க்கலானார். தன்னுடைய பாச கணவரான ஸ்ரீ ஹர்ஷா அவர்களுடன் வாழ்ந்த அன்பின் அடையாளமாக கௌதம் ராமச்சந்திரன் என்ற மகனும் இந்திரா என்ற மகளும் பிறந்தனர். இது மட்டுமின்றி புவனேஸ்வரி என்பவரை தத்தெடுத்து வளர்த்து வந்த சரோஜாதேவி அவர்கள் புவனேஸ்வரி இளம் வயதில் மறைந்துவிட அவருடைய நினைவாக புவனேஸ்வரி விருதை தன்னுடைய தொண்டு நிறுவனத்தின் மூலமாக வழங்கி வந்தார். இவ்வாறு கணவர் மறைவிற்கு பின்னர் தனது குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தவரை பலரும் இரண்டாம் திருமணத்தை புரிந்து கொள்ள வற்புறுத்திய நிலையிலும் சிலர் வாழ்வு தர முன்வந்த வேளையிலும் அதனை முற்றிலுமாக புறக்கணித்து கணவர் ஸ்ரீஹர்ஷா நினைவுகளுடன் வாழ்ந்தவர் தனது பிள்ளைகளின் எதிர்கால வளர்ச்சிக்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். இதன் பின்னர் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வற்புறுத்தல் பேரில் திரை உலகில் மீண்டும் கால் பதித்தவர் 1985ஆம் ஆண்டு தியாகராஜன் நடிப்பில் வெளியான பூவுக்குள் பூகம்பம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் திரை உலகில் மறுபிரவேசம் செய்தார். இதன் பின்னர் தாயார் கதாபாத்திர நாயகியாக மாறிப்போன அம்மா சரோஜாதேவி அவர்கள் ஒரே தாய் ஒரே குலம், தாய்மேல் ஆணை, தர்மதேவன் என நடித்து வந்தவர் மீண்டும் Gemini Ganesan இணையாக விஜயகாந்தின் பொன்மனச்செல்வன் திரைப்படத்தில் தோன்றி நடித்தார். சிவாஜி கணேசனுடன் எண்ணற்ற திரைப்படங்களில் கதையின் நாயகியாக தோன்றி நடித்த சரோஜாதேவி அவர்கள் பல வருடங்கள் கழித்து 1993இல் வெளியான பாரம்பரியம் என்ற திரைப்படத்தில் இணைந்து நடித்தவர். இதையடுத்து விஜய் நடிப்பில் வெளியான ஒன்ஸ் மோர் என்ற திரைப்படத்தில் சிவாஜி கணேசனின் இணை சாந்தாவாக தோன்றியவர் 2009ஆம் ஆண்டு சூர்யா நடிப்பில் வெளியான ஆதவன் என்ற திரைப்படத்தில் முரளியின் தாயாராக நயன்தாராவின் பாட்டி ராஜலட்சுமி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தவர். பானர்ஜி எனும் வடிவேலுவுடன் இணைந்து செய்த காமெடிகள் அல்டிமேட் ரகமாகும். மேற்கண்ட இத்திரைப்படமே அம்மா சரோஜாதேவி அவர்கள் நடித்த இறுதி தமிழ் திரைப்படம் என அறியப்படுகிறது. வெள்ளித்திரை மட்டுமின்றி 2019இல் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மகா நடிகை கீர்த்தி சுரேஷ் என்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் 2020இல் ஒளிபரப்பான கோடீஸ்வரி என்ற நிகழ்ச்சியிலும் பங்கு கொண்டு சிறப்பித்தார். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது, மத்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மஸ்ரீ, பத்மபூஷன் உள்ளிட்ட விருதுகளை வென்றவர் 2008ஆம் ஆண்டு இந்திய அரசு சார்பில் வழங்கப்பட்ட வாழ்நாள் சாதனையாளர் விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளால் கௌரவிக்கப்பட்டவரும் ஆவார். திரைப்படங்களில் சரோஜாதேவி அணியும் உடைகள், சிகை அலங்காரம் மற்றும் அணிகலன்கள் ஆகியவற்றை அக்கால பெண்கள் வரவேற்றதுடன் அதுபோன்று தங்களை அலங்கரித்துக் கொண்ட சுவாரஸ்யங்களும் நிகழ்ந்ததுண்டு. கர்நாடக பிலிம் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷனில் உயர் பொறுப்பில் இருந்த சரோஜாதேவி அவர்கள் கன்னட சலான்சித்ரா சங்கா திரைக்குழுவின் துணைத் தலைவராகவும் பதவி வகித்தவராவார்.
திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் கௌரவ ஆலோசகராக பணியாற்றியவர் கர்நாடகத்தில் பிறந்தாலும் தமிழகம் தன்னுடைய புகுந்த வீடு என்று கூறுவதில் பெருமை உடையவராகவே காணப்பட்டார். தனது தாயார் மற்றும் கணவர் பெயரில் சமூகம் சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வந்ததுடன் எண்ணற்ற தொண்டுள்ள பணிகளையும் புரிந்தவராவார். இப்பேற்பட்ட சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தே கொண்டவரான சரோஜாதேவி அவர்கள் கலை உலக பயணம், தொண்டுள்ள வாழ்வு, தனது குடும்பம் என மிகச் சிறப்புடன் பெங்களூருவில் உள்ள மல்லேஸ்வரத்தில் தனது இல்லத்தில் பிள்ளைகள், பேர குழந்தைகள் என பயணித்து வந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வண்ணமாக 2025ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி திடீரென ஏற்பட்ட உடல்நலக் குறைவினால் பாதிக்கப்பட்டவர் உடனே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் காலமானதுதான் வேதனையின் கடும் உச்சமாகும். தற்போது உடலால் மறைந்தாலும் தனது கண்களால் வாழும் வகையில் சரோஜாதேவி அவர்களின் கண்கள் தானம் செய்யப்பட்டு அவரது இறுதி விருப்பமும் பூர்த்தியானது. அக்கண்கள் 2 குழந்தைகளுக்கு பொருத்தப்பட உள்ளதாக கண் மருத்துவ குழுவினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பினாலும் அபிநயம் கலந்த நாட்டியத்தாலும் கொஞ்சும் தமிழாலும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த அம்மா B.Sarojadevi அவர்கள் மறைந்தாலும் அவர் நடித்த திரைப்படங்கள், பாடல்கள் மற்றும் தொண்டுள்ள பணிகள் மூலம் நினைவலைகளின் நாயகியாக இப்புவி உலகில் கலைப்பயணம் உள்ளவரை மறையாமல் வாழ்ந்து கொண்டே இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இவரை போன்ற கலை உலகின் மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகியர்களான AVM Rajan அவர்களின் வாழ்க்கை துணைவியாரும் பிரபல கலை நாயகியின் தாயாரும் நாயகி குணச்சித்திரம் என பன்முக கலை திறன்களால் ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்தவரும் இறுதி காலங்களில் கிறிஸ்துவ மத போதகராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு வாழ்ந்து மறைந்தவருமான புஷ்பலதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் TR ராஜகுமாரி தம்பி மனைவியும் TR ராமண்ணாவின் பாச துணைவியாரும் AV Saroja அவர்களின் அக்கா உறவும் MGR Sivajiganesan இணைந்து நடித்த ஒரே திரைப்படமான கூண்டுக்கிளி திரைப்புகழ் கதையின் நாயகியும் தமிழ் திரையுலக நாயகியர்களின் முன்னோடி கலைஞராக வாழ்ந்து வருபவருமான BS Saroja அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் தமிழ் திரை உலகின் நாட்டிய மங்கையும் பாரம்பரிய கலைகளை கற்றுணர்ந்தவரும் தான் நடித்த திரைப்படத்தின் பெயரையே அடைமொழியாக கொண்டு சிறப்பிக்கப்பட்டவரும் கந்தன் கருணை திரைப்பட பாலமுருகனின் பாசத்தாயாரும் வெள்ளித்திரை சின்னத்திரை என தனது பன்முக நடிப்பால் வலம் வந்து தற்போது மறைந்து போனவருமான CID Sakunthala அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர் கிரீன் கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள், குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
இவர்களை போன்ற எவர் கிரீன் கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.